அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா வஸலாத்துல்லாஹி வஸலாமுஹு அலா மன் லா நபிய பஅதா. புனிதமான ரமதான் மாதத்தை அடைந்திருக்கிறோம், அல்ஹம்துலில்லாஹ். இந்த ரமதான் மாதத்தை நாங்கள் வழமையாக கழிக்கிறது போல, பொதுவாக ஒவ்வொரு ரமதானும் வந்த நேரத்தில் ரமதானை கழிச்சதுக்கு பின்னால் நாங்கள் சொல்லக்கூடிய வார்த்தை ரமதான் வந்ததும் தெரியா போனதும் தெரியா என்று சொல்லக்கூடிய வார்த்தை. ஆனால் இந்த ரமதான் எங்களுக்கு அப்படி இருக்க இயலாது. போனது போட்டும், ஆனால் போன ரமதானில் நாங்கள் எப்படி கழிச்சோம் என்றது எங்களுக்கு தெரியும். ஆனால் இந்த ரமதானை நானும் நீங்களும் இன்ஷா அல்லாஹ் ப்ரொடக்டிவாக, வினைத்திறன் மிக்கனதாக, பயனுள்ளதாக இந்த ரமதானை நான் நீங்களும் கழிக்க போகிறோம். அதுக்கு இன்ஷா அல்லாஹ் இந்த ரமதான் முழுக்க ஒவ்வொரு நாளும் சில டிப்ஸ்களை நாங்கள் கதைப்போம் இன்ஷா அல்லாஹ். ப்ராக்டிக்கலாக நடைமுறை சாத்தியமான சில விஷயங்களை நாங்கள் பகிர்ந்து கொள்வோம். எனவே இன்றைய நாளுடைய முதலாவது விஷயம், நாங்கள் இந்த ரமதான் அடைஞ்சிருக்கிறோம். இந்த ரமதானை நாங்கள் நல்ல நீயத்துகளோடு, நல்ல இன்டென்ஷன்களோடு நாங்கள் அடைவோம். பொதுவாக நல்ல நீயத்துகள் எல்லாத்துக்கிட்டும் இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ், இந்த ரமதானில் முழுச நோவு பிடிக்கணும், இந்த ரமதானில் சதக்கா கொடுக்கணும், தர்மங்கள் செய்யணும், இதெல்லாம் எங்கள்கிட்ட இருக்குது. இதுக்கு அடிஷனலாக சில விஷயங்களை நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம்னா, போன வருஷம் ரமதானில் எனக்கு எதெல்லாம் தப்பி போச்சு, நான் இதெல்லாம் செய்யலை, சில நேரம் நோம்பு முடிஞ்ச போகிறோம் நான் ஃபீல் பண்ணிப்பேன், அதே இந்த ரமதான் இதெல்லாம் மிஸ் பண்ணிட்டேன். எனவே நாங்கள் மூணு விஷயங்கள் செய்வோம். முதலாவது லிஸ்ட் ஒன்று போடுவோம். இந்த ரமதானில் நான் என்னென்ன செய்ய போகிறேன், Quran திலாவத், ஜிக்ருகள், இஸ்திக்ஃபார், தௌபா, தர்மங்கள், குடும்பத்தை சேர்ந்து நடக்கக்கூடிய விஷயங்கள், இதில் லிஸ்ட் ஒன்று போடுவோம். இந்த லிஸ்ட் போடக்கூடிய நேரத்தில் ஆக பிரதானமாக ப்ராக்டிக்கலாக, உதாரணத்துக்கு ஒரு நாளைக்கு நான் ஒரு Quran முடிக்க போகிறேன். சில நேரம் எங்களுக்கு ப்ராக்டிக்கல் இல்லாமல் இருக்கும். இல்லை, ப்ராக்டிக்கலாக எனக்கு எவ்வளோ நேரம் Quran ஐ கொடுக்கலாம், ஒரு ஹவரா, ரெண்டு மணித்தியாலமா, மூணு மணித்தியாலமா, அல்ஹம்துலில்லாஹ் டைம் இருக்குது. ஒரு ஹவர் ப்ராக்ட் கொடுக்கலுமென்னா நான் பிரித்து கொடுத்துக்கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். அதே அதே நேரம் ஒவ்வொரு நாளும் நாங்கள் இந்த எந்தெந்த நேரங்களுக்கு என்னென்ன விஷயங்களை ஒதுக்கி இருக்கிறோமோ, என்னென்ன பிளானோடு போட்டிருக்கிறோமோ, ஒவ்வொரு நாளும் அந்த பிளானை கொஞ்சம் நாங்கள் ரிஃப்ளெக்ட் பண்ணுவோம். அதை எழுதி வச்சுக்கொண்டு, ரைட், இன்றைக்கு இந்த பிளானிங் படிக்க எனக்கு Quran ஓத இயலாம போச்சா, இன்றைக்கு இந்த பிளானிங் படிக்க எனக்கு தராவே தோல் ஏழுமா போச்சா, இந்த இந்த பிளானிங் படிக்க தஹஜ்ஜுத் தொழ ஏழுமா போச்சா, இந்த விஷயத்தை நாங்கள் பார்ப்போம். எனவே முதலாவது நாள் முதலாவது டிப் என்னன்னு சொன்னால் இன்டென்ஷன். இன்டென்ஷனோட ஒரு பிளான் உண்டு. இந்த பிளானோட நாங்கள் ரமதானை கழிப்போம் என்றால் எங்களுடைய இந்த முதலாவது ரமதானில் நாங்கள் போடக்கூடிய திட்டம் ப்ரொடக்டிவாக இருக்கும். எனவே இந்த திட்டத்தின் படிக்கு எங்களோட வாழ்க்கையை இந்த ரமதானை அமைச்சுக் கொள்றதுக்கு வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.